எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரோஹித் குமார். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க சீவலப்பேரிக்கு அருகில் இருக்கிற பூவலுடையார் சாஸ்தா கோயில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோவில் அமைஞ்சிருக்க ஒரு மலைக்கு மேற்கு பக்கத்துல தாங்க இருக்கும். இங்க என்ன அப்படி இருக்குன்னா வரலாற்று சிறப்புமிக்க இடமா இருக்குங்க. இங்க என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க தமிழி கல்வெட்டுகள் இங்க இருக்குங்க. இந்த குகைக்கு பேரு இங்க இருக்கவங்க வந்து பஞ்ச பாண்டவர்கள் குகை அப்படின்னு இங்க இருக்கவங்க இந்த குகைக்கு பேர் வச்சிருக்காங்க. இங்க வந்து சமண படுக்கைகளும் தமிழி கல்வெட்டுகளும் இங்க இருக்குங்க. சரி, இந்த கல்வெட்டு யாரால கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1906ஆம் ஆண்டு திருநெல்வேலி ஆட்சியரா இருந்த ஹெமைடு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வெள்ளைக்காரரால இந்த கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கல்வெட்டு எத்தனாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கல்வெட்டுல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கல்வெட்டு மற்ற தமிழ் கல்வெட்டை ஒப்பிடும்போது இந்த கல்வெட்டு ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப பெருசாகவும் வெட்டியிருக்காங்க. இந்த கல்வெட்டுல மற்றொரு சிறப்பு என்னன்னா இந்த கல்வெட்டு கீழே இருந்து 40 அடி உயரத்துல இந்த கல்வெட்டு இருந்திருக்கு. ஆனா இப்ப தரைத்தளம் அமைச்சிருக்காங்க. அதனால இப்ப வந்து கொஞ்சம் பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கு. மற்ற கல்வெட்டோட இந்த கல்வெட்டை வாசிக்கிறதுக்கு எளிதாக இருக்கு. ஏன்னா வந்து இந்த கல்வெட்டு பெரிதாகவும் நல்ல ஆழமாகவும் இந்த கல்வெட்டை வெட்டியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கல்வெட்டை வாசிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா வேங்கிற எழுத்து இருக்கும். வே இன் கா சி ப ப இன் கு டு பி தா கா ல கா இன் ச ந இம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி வச்சு பார்க்கும்போது இதுல வெண் காசிபன் கொடுப்பித்த கல் கஞ்சனம் அப்படின்னு தான் வருது. சரி, இந்த வெண் காசிபன் கொடுப்பித்த கல் கஞ்சனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பொருள் அவ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெண் காசிபனால் ஏற்படுத்தப்பட்ட கட்டிட அமைப்பு அப்படின்னு பொருள் வருது. சரி, கல் கஞ்சனம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சனம் அப்படிங்கிற கன்னட சொல்லுக்கு வந்து வலிந்து ஓடுதல் அப்படிங்கிற பொருள் வரும். அப்படின்னா இங்க இருந்து மழை வரும்போது இந்த மழை தண்ணீர் இதுக்குள்ள கசியாம இருக்கிறதுக்காண்டி வெண் காசிபன் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து இந்த மாதிரி ஒரு கல்லுல வந்து செதுக்கி விட்டுருக்காரு. இதுக்கு பேர் தான் கல் கஞ்சனம். வலிந்து ஓடுறதுக்கு நீர்வழி பாதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதனாலதான் இது பேர் கல் கஞ்சனம். அது கல்லுலேயே இந்த மாதிரி ஒரு பாதை ஏற்படுத்துனதுனால கல் கஞ்சனம் அப்படின்னு இங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் இதோட அர்த்தம். வெண் காசிபன் நாள் ஏற்படுத்தப்பட்ட கல் கஞ்சனம் அப்படிங்கிறது தான் பொருள்.
வெண் அப்படின்னு பெயரோட நிறைய சங்ககால புலவர்கள் இருந்திருக்காங்க. அதாவது எடுத்துக்காட்டா வெண்கண்ணனார் அப்படின்னு நிறைய சங்ககால புலவர்கள் இருந்திருக்காங்க. காசிபன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முனிவரும் வாழ்ந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம ஆனைமலை, அழகர் கோயில் போன்ற மலைகள்ல இருக்க தமிழி கல்வெட்டுகள்ல காசிபன், காயர் போன்ற நிறைய பெயர்கள் இதோட ஒத்து போகுது. சரி, இந்த வெண் காசிபன் அப்படிங்கிற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த பெயர் எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆசிவிகம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மதத்துல இருந்து இந்த பெயரானது வந்திருக்கு. காசிபன் அப்படிங்கிற பெயருக்கு ஒளிர்தல், மின்னுதல், பிரகாசித்தல் அப்படிங்கிற நிறைய பேர் வரும். அப்பனா இங்க வெண் காசிபன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்மையாக பிரகாசிப்பவன் அப்படிங்கிற பொருள் வரும். இப்போ வந்து இங்க வந்து நான் இந்த குகைக்குள்ள இருக்கேன். இந்த குகையில பாத்தீங்கன்னா கீழே நிறைய இந்த மாதிரி நிறைய துளைகள் இருக்கு. இதுல வந்து நம்ம கழுகு மலையில ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த மாதிரி துளைகளை வந்து அரைக்கிறதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. இங்க நிறைய துளைகள் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சமணர்கள் இங்க வாழ்ந்திருக்கும் போது இங்க வந்து நிறைய மருந்துகளையும் உணவுப் பொருட்களையும் அரைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி இதை பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த குகை முழுவதும் இதுதாங்க இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இங்க வந்து சமண பள்ளி இருந்ததற்கான அடையாளங்கள் நிறைய காணப்படுதுங்க. இங்க பாத்தீங்கன்னா சமண படுக்கை. சமண படுக்கையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படுக்கையிலேயே இந்த கல்லுலேயே தலையணை வந்து அமைச்சிருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 7 படுக்கைகள் இருக்குங்க இந்த இடத்துல. இங்க வந்து சமண பள்ளி இருந்ததற்கான அடையாளங்கள் நிறைய இருக்குங்க. சரி, சமண பள்ளி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சமணர்கள் வந்து இந்த மாதிரி படுக்கையின் மீது அமர்ந்து கல்வி கற்கிற இடம் தான் சமண பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படுக்கைக்கு தமிழ்ல இன்னொரு பெயர் தான் பள்ளி அப்படின்னு பெயர் காரணம் இருக்கு. அதனாலதான் இப்ப கூட நம்ம கல்விக்கூடம்னு சொல்லாம பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றோம். இந்த பள்ளிக்கூடம் அப்படிங்கிற சொல் வந்து சமணர்கள்ட்ட இருந்து தான் வந்திருக்கு. இங்க என்ன வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் குடிச்சிட்டு போட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், குப்பைகள் நிறைய இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் குடிச்சிட்டு போட்டிருக்காங்க. நிறைய மாலைகளை போட்டிருக்காங்க. இது வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல தாங்க இருக்கு. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருந்தாலும் இது நிறைய பேர் இப்படி பண்ணாதான் செய்றாங்க.
ப்ரொடக்டட் மான்யூமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து இங்கே நிறைய பேர் குறிச்சிட்டு இருக்காங்க. நல்ல வேளை இந்த கல்வெட்டு வந்து மேலே இருந்துச்சு, இல்லாட்டி இதையும் வந்து இந்த நேரத்துக்குள்ளே இந்த மாதிரி அழிச்சிருப்பாங்க. அதனாலதான் இது தெரிஞ்சோ தெரியாமலும் அவங்க வந்து ரொம்ப ஹைட்டாகவும் ரொம்ப அழுத்தியும் வந்து இந்த இதை வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த இதை வந்து எழுத்துக்களை வந்து செதுக்கியிருக்காங்க. இங்க வந்து எதுக்குன்னு தெரில. இங்க வந்து ஏதோ வந்து இங்க சந்தன குங்குமம்லாம் வச்சிருக்காங்க, பாத்தீங்கன்னா தெரியும். இங்க எல்லா இடத்துலயும் இங்க வந்து சந்தன குங்குமமா வச்சிருக்காங்க. இதுக்கு என்னன்னு தெரில, தெரியும் நினைக்கிறேன். இங்க ஃபுல்லா சந்தன குங்குமமா வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் விட்டா இதை குப்பை தொட்டி ஆக்கிடுவாங்க போல இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். அப்படின்னா தான் நம்ம இந்த மாதிரி ஒரு வரலாற்று இடம் இருக்கு, இதை வந்து நம்ம காக்கணும், இந்த மாதிரி வந்து கிறுக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இதோட வரலாற்று முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரிஞ்சாதான் இந்த மாதிரி கிறுக்காம இருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்கும் பகிருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி நிறைய காணொளிகள் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி.